நடிகை கோவை சரளா பேட்டி ஒன்றில் நடிகர் கமல்ஹாசனுடன் ஜோடியாக சதி லீலாவதி திரைப்படத்தில் நடித்த அனுபவம் குறித்து பேசியிருக்கிறார். தன்னுடைய வாழ்வில் பல ஏமாற்றங்கள் கிடைத்த பொழுதிலும் சதி லீலாவதி திரைப்படத்தில் தனக்கு கிடைத்த அனுபவங்கள் குறித்தும் அந்த பேட்டியில் கோவை சரளா பேசியிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக வெளியே சிரித்துக் கொண்டிருப்பவர்கள் பலருடைய வாழ்க்கையில் சோகங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அதை பலர் வெளியே காட்டிக்கொள்வது கிடையாது. அவர்களுடைய மறுபக்கம் ஏதாவது ஓரிடத்தில் வெளியே வரும்போதுதான் பலருக்கும் வியப்பை கொடுத்திருக்கும். அதுபோலத்தான் கோவை சரளா காமெடி நடிகையாக பல வருடங்களாக தொடர்ச்சியாக சினிமாவில் நடித்து புகழின் உச்சத்தில் இருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலும் பல ஏமாற்றங்களும் நம்ப முடியாத விஷயங்களும் நடந்திருப்பதாக கோவை சரளா பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். நடிகை கோவை சரளா ஆரம்பத்தில் வடிவேலு, கவுண்டமணி, செந்தில் போன்ற பலருக்கும் ஜோடியாக காமெடி கேரக்டரில் நடித்திருந்தாலும் நடிகர் கமல்ஹாசனோடு சதி லீலாவதி திரைப்படத்தில் ஜோடியாக நடித்ததை அவ்வளவு சீக்கிரத்தில் யாராலும் மறந்துவிட முடியாது. அந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் மற்றும் கோவை சரளா இரண்டு பேருமே கோவை தமிழில் பின்னி பெடல் எடுத்திருப்பார்கள். நடிகர் கமல்ஹாசன் கூட்டணியில் கிரேசி மோகன் இணைந்து விட்டால் அங்கு காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அதற்கு எடுத்துக்காட்டாக பல திரைப்படங்கள் இருந்தாலும் சதி லீலாவதி திரைப்படமும் அதில் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. அந்த திரைப்படத்தின் ஆரம்பத்திலிருந்தே காதல், துரோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் காமெடி பஞ்சமில்லாமல் பரவியிருக்கும். அதிலும் கோவை சரளா மற்றும் கமல்ஹாசன் இருவருடைய இயல்பான நடிப்பு பார்க்கும் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்துவிடும். அது பற்றி கோவை சரளா சமீபத்தில் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், ஆரம்பத்தில் சதி லீலாவதி திரைப்படத்தில் நடிப்பதற்காக எனக்கு இயக்குனர் போன் பண்ணி பேசினார். முதலில் நான் நம்பவே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை நான் பார்த்திருக்கிறேன். எத்தனையோ திரைப்படங்களில் நல்ல கேரக்டரில் நடித்திருக்கிறேன். ஆனால் திரையில் பார்க்கும்போது அங்கே எதுவுமே இருக்காது. இது ஒரு முறை அல்ல, பல முறை என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதனால் நான் பெருசாக எதற்கும் சந்தோஷப்பட மாட்டேன். சந்தோஷப்பட்டாலே கடைசியில் எனக்கு ஏமாற்றம் தான் கொடுக்கிறது. அதனால் நடக்கிறது நடக்கட்டும் என்று விட்டுவிடுவேன். அதுபோலத்தான் கமல்ஹாசனுடன் நீங்கள் ஜோடியாக நடிக்க போறீங்க என்று சொன்னது கூட எனக்கு தெரிந்தது. இல்லை என்றால் கமல்ஹாசனுடன் நம்ம ஜோடியாக நடிக்கப் போகிறோமா என்று சந்தோஷம் எனக்கு தோன்றவே இல்லை. இயக்குனர் என்னிடம் பேசும்போது நான் தெலுங்கில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தேன். நான் அங்கு கதாநாயகியாக நடிக்கவில்லை என்றாலும் பல திரைப்படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்துக் கொண்டிருந்தேன். நம்முடைய கேரக்டர் அந்த திரைப்படத்தில் முக்கியமா இருக்கோ இல்லையோ, நாம் அங்கு அட்வான்ஸ் வாங்கியாச்சு, அப்போ நடித்து கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த நேரத்தில் கமலுக்கு ஜோடியாக நடிக்க வாய்ப்பு வந்தாலும் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? திரைப்பட இயக்குனரிடம் கால் ஷீட் கொடுப்பதற்கு டேட்டே இல்லை என்று இப்போதைக்கு என்னால் முடியாது சார் என்று சொன்னேன். அதற்கு அவர், நீங்க எப்போதான் ஃப்ரீயா இருப்பீங்கன்னு கேட்டார். நான் ஆறு மாதம் ஆகும் என்று சொன்னேன். சரி என்று அவரும் சொல்லி வைத்து விட்டார். அப்போ கூட உண்மையில் நான் கமல்ஹாசனுக்கு ஜோடியாக நடிக்கத்தான் போன் பேசுகிறார் என்று நம்பவில்லை. பிறகு கமல்ஹாசன் எனக்கு போன் பண்ணினார். அதை என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அவரே பேசின பிறகுதான் நான் உண்மை என்று நம்பினேன். ஆனாலும் அப்போது எனக்கு கால்ஷீட் இல்லை என்பதை அவரிடமும் சொன்னேன். அதற்கு கமல்ஹாசன், சரி நீங்க எப்போ ஃப்ரீயா இருப்பீங்கன்னு கேட்டார். நான் நான்கு மாதம் ஆகும் என்று சொன்னேன். அதற்கு சரி என்று கமல்ஹாசனும் சொல்லிவிட்டார். பிறகு அவர் கனடா போய்விட்டார். அந்த நேரத்தில் அவருக்கும் பாலு மகேந்திராவிற்கும் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது காமெடி நடிகையை உங்களுக்கு ஜோடியாக நடிக்க வைக்க வேண்டுமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு கமல்ஹாசன் கண்டிப்பாக கோவை சரளா தான் என்னோடு நடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். பிறகு பாலு மகேந்திரா சாரும் சரி என்று சொல்லிவிட்டார். படம் வெளியாகி வெற்றி பெற்ற பிறகு அவரே என்னிடம் கமல் உன்னை வைத்து நடிக்க வேண்டும் என்று தீவிரமா சொன்னார். ஆனால் படம் வெளியான பிறகுதான் எனக்கே தெரிந்தது அவர்கள் எடுத்த முடிவு எவ்வளவு சரியானது என்று என்னிடம் பேசியிருந்தார். அதுபோல நான் நான்கு மாதங்கள் பிஸியாக நடிக்கிறேன் என்று சொன்னதை ஏற்றுக்கொண்டு பிறகு கமல்ஹாசன் என்னையே நடிக்க வைத்தார். அது எனக்கு பெரிய கிஃப்ட் தான் என்று அந்த பேட்டியில் கோவை சரளா பேசியிருக்கிறார்.